அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா இருக்கும். இப்பொழுது வந்து உளுந்து விவசாயம் பார்க்குறேங்க. உளுந்து விவசாயத்தில் ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் இடைவெளி வந்து கண்டிப்பாக அவசியமாக இருக்கணுங்க. இடைவெளி இல்லைன்னா செடிகள் நல்லா நெருக்கமாக முளைஞ்சி காய்கள் காய்க்காமல் போகிற தன்மை உருவாகுங்க. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து குறைஞ்சபட்சம் முக்கால் அடி கேப் இருக்கணுங்க. அதை விட குறைஞ்சபட்சம் அரை அடி கேப் இருக்கணும். அரை அடிக்கு மேலே தாங்க இருக்கணும். முக்கால் அடின்றது சிறப்பாக இருக்கும். ஒரு அடின்றது மிக சிறப்பாக இருக்குங்க. நல்லா வளமான மண்ணில் ஒரு அடி கேப் இருந்ததுன்னா ஒரு செடி வந்து நல்லா ஒரு அஞ்சாறு கிளைகள் ஒடிச்சு முப்பது நாற்பது ஐம்பது பிஞ்சுகள் வைக்குங்க. நல்லா ஃபுல்லாக கொத்து கொத்தாக பிஞ்சு வைக்குங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வளமான மண்ணில் அந்த அளவுக்கு ரிசல்ட் வருங்க. கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மண்ணில் வந்து முக்கால் அடி கேப் வச்சிங்கன்னா போதுங்க. ஒரு செடிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி பிஞ்சு முப்பது பிஞ்சு தாராளமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொத்து கொத்தாக காய்க்குங்க இந்த உளுந்து ரகங்கள். இப்போ பாருங்கள், நம்ம விவசாயத்தில் பாருங்கள், குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு கையளவு வச்சுருக்குங்க. ஒரு முக்கால் அடி கேப் இருக்குங்க. உளுந்து பயிருக்கு எந்த அளவுக்கு இடைவெளி இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா காய்கள் காய்க்கிறதுங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.